கீபத் என்று சொல்லப்படக்கூடிய புறம்பேசல் என்றால் என்ன, அதை நாம சுன்னாவினுடைய ஒளியிலே நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக ஒரு தீமையினுடைய அர்த்தத்தை, அதனுடைய விளக்கத்தை நாம் தெரிந்தால்தான் அதிலிருந்து நாம் தவிழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்கிற வகையிலே முதல் பகுதியாக புறம் என்றால் என்ன என்கிற ஒரு செய்தியை நாம் பார்ப்போம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு சபையில, சஹாபாக்கள் சூழ்ந்திருந்த ஒரு சபையில ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அத்ததுரூன மல் கீபா, புறம் பேசல் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறார். சஹாபாக்களுக்கு ஓரளவு விளக்கம் தெரிந்திருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது கூடுதல் விளக்கம் கிடைக்கும் என்கிற வகையிலே எப்போதும் சொல்வது போல அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம், இந்த புறம் சம்பந்தமான விளக்கத்தை அல்லாஹ்வும் அந்த அல்லாஹ்வுடைய திருத்தூதராகிய நீங்கள் தான் அதிகமாக அறிந்தவர்கள், எனவே நீங்களே சொல்லுங்கள் என்கிற விஷயத்தை பெருமானாரிடத்திலே விட்டு விடுகிறார்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புறம் சம்பந்தமான அந்த விஷயத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். விக்ருக அஹாக பிமா யக்ரஹு, உன்னுடைய சக சகோதரன் எதை வெறுப்பானோ அதை மற்றவர்களிடத்தில் நீ சொல்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புறத்திற்கு ஒரு சுருக்கமான விளக்கத்தை கொடுக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு ஒரு கூடுதலான ஒரு விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வம். எனவே அந்த சஹாபாக்கள் திரும்ப ஒரு கேள்வியை வைக்கிறார்கள். அந்த தோழர்களிலே இருந்த ஒரு தோழர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அஃபராய்த இன்கான ஃபீ அஹீ மாகூல், நான் எதை பத்தி அடுத்தவனை பத்தி சொல்லுகிறேனோ அந்த விஷயம் உண்மையிலே அவனிடத்துல இருந்தாலும் அது புறமாகுமா என்று கேட்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்கான ஃபீஹி மா தகூலு ஃபகத் யக்தப்தஹு, உண்மையிலேயே அந்த விஷயம் அவரிடத்துல இருந்தால் அதுதான் புறம், அதுதான் புறம். அந்த விஷயம் இருந்தாலும் கூட அதுதான் புறம். வயில்லம் தக்குன் ஃபீஹி, ஆனால் நீ சொல்லக்கூடிய அந்த விஷயம் அவரிடத்துல இல்லை என்று சொன்னால் ஃபக்கது பஹத்தஹு, நீ அவனை பற்றி இற்றுக்கட்டியவனாக ஆகிவிடுகிறாய். அந்த புறத்தை விட இது மோசமான ஒரு விஷயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். ஆக அந்த அடிப்படையில புறம் என்பதற்கான ஒரு விளக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதை கொஞ்சம் இன்னும் விளக்கமாக சொல்வது என்று சொன்னால், இப்போ நான் ஒரு ஆளை பத்தி பேசுகிறேன்.
இன்னொருத்தர் பேசுகிறேன், ஆனால் யாரை பற்றி பேசுகிறேனோ அவர் அந்த இடத்துல இல்லை, அவர் அந்த இடத்துல இல்லை. அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி உண்டான ஒரு தவறான ஒரு செய்தியை இன்னொரு மனிதனிடத்துல நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் அவ்வாறு பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தியை அவர் அங்கே இருந்து கேட்டார் என்று சொன்னால், அல்லது வேறு ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த மாதிரி ரஹ்மத்துல்லாஹ் உஸ்தாத் வந்து பேசினார் என்பதாக கேள்விப்பட்டார் என்று சொன்னால் அவருடைய மனசு சங்கடப்படும். அப்படி சங்கடப்படக்கூடிய ஒரு செய்திக்கு பேர் தான் புறம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான விளக்கத்தை என்ன செய்கிறார்கள், கொடுக்கிறார்கள். அப்ப இந்த ஹதீஸுக்கு இமாம் நவவி நமக்கு நன்றாக தெரியும். அவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக ஒரு அந்த புறம் சம்பந்தப்பட்ட வகையிலே ஒரு செய்தியை கொடுக்கிறார்கள். என்ன கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், அல் கீபத்து, இந்த புறம் அப்படிங்கிறது வந்து விக்ருல் மர்இ பிமா யக்ரஹூன், இன்னொருவன் வெறுக்கக்கூடிய செய்தியை நாம சொல்றது. சவாவுன் கான தாலிக ஃபி பதனி ஷஹ்சி, அது அவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய குறை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதுவும் புறம்தான். இதே போல அவன் தீனிகி, அவனுடைய மார்க்க சம்பந்தமான ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுவும் குறைதான், புறம் பேசல் தான். அவ் துன்யாகும், உலக சம்பந்தமான அவனுடைய உலக சம்பந்தமான விஷயம் இருக்குமா இல்லையா, இதை பற்றி நீங்கள் பேசினாலும் கூட அதுவும் புறத்திலே கட்டுப்பட்டதுதான். அவ் நஃப்சிஹிம், அவனுடைய ஆன்மா இதயம் சம்பந்தப்பட்ட விஷயமாக நீங்க பேசியிருந்தாலும் கூட அதுவும் புறத்தில் தான் என்ன செய்யும், கட்டுப்படும். அவ் ஹல்கிஹி அவ் ஹுல்கிஹி, அவனுடைய உருவ படைப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் பேசியிருந்தாலும் அது புறம்தான். அவனுடைய குணம் இருக்குதா இல்லையா, பண்பு நலன்கள் சம்பந்தமாக நீங்கள் பேசியிருந்தாலும் அதுவும் புறத்திலே கட்டுப்படும். அவ் மாலிஹி, அவனுடைய பொருளாதார சம்பந்தப்பட்டதாக, நீ எல்லாம் ஒரு சாதாரண ஒரு ஏழை, ஒன்றுமில்லாத ஒரு ஆளு அப்படிங்கிற மாதிரி அமைப்புல பொருளாதார சம்பந்தப்பட்ட வகையில பேசியிருந்தாலும் கூட அதுவும் புறத்தில் சம்பந்தப்பட்டதுதான். அவ் வலதிஹி, அவனை பற்றி மாத்திரம் கிடையாதுங்க, அவனுடைய குழந்தைகளை பற்றி நீங்கள் பேசியிருந்தாலும் கூட அதுவும் புறத்திலே கட்டுப்பட்டது. அவ் ஜௌஜிஹி, அவனுடைய துணைவி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட வகையில நீங்கள் பேசியிருந்தாலும் கூட அதுவும் புறத்திலே கட்டுப்பட்டது. இன்னும் தெளிவாக சொல்லுகிறார்கள், அவ் ஹாதிமிஹி, அவனிடத்துல பணி செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரனை பற்றி நீங்க பேசினாலும் கூட அதுவும் புறத்திலே கட்டுப்பட்டதுதான். அவ் சௌபிஹி, அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகள் இருக்குதா இல்லையா, இந்த ஆடைகள் சம்பந்தமாக அவன் வெறுக்கக்கூடிய வகையில என்னப்பா நீ ஆடை உடுத்திருக்கிற அப்படிங்கிற மாதிரியான அமைப்புல பேசினாலும் கூட அதுவும் புறம் சம்பந்தப்பட்டதுதான். அவ் ஹரக்கத்திஹி, அவனுடைய ஒட்டுமொத்த அசைவு, கடைசியிலே குறிப்பிடுகிறார்கள், அவ் கைரி தாலிக்க மிம்மாய தஅல்லகு பிஹி, அவன் சம்பந்தப்பட்ட உடை, நடை, பாவனை எதுவை பற்றி பேசினாலும் கூட எல்லாமே புறத்திலே கட்டுப்படும் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்கிறார்கள், இதற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். இன்னும் சொல்கிறார்கள், சவாவுன் தக்கரத்துஹு பில் லஃப்லி வல் அபில் இஷாரா. நீங்க வார்த்தையால பேசினாலும் சரி, அல்லது இஷாராவின் மூலமாக ஒரு சைக்கிரையாக அவனை குத்தி காட்டி நீங்கள் பேசினாலும் கூட அதுவும் புறத்தில் கட்டுப்பட்டதுதான் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். ஆக சொல் மூலமாக, செயல் மூலமாக, எழுத்து மூலமாக, இதே போல நடிப்பு மூலமாக எந்த வகையில அடுத்தவங்க பத்தி அவனுடைய மனசு புண்படும்படியாக நீங்க பேசியிருந்தாலும் கூட எல்லாமே இந்த புறத்திலே கட்டுப்பட்டதுதான் என்று அறிஞர் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்லுகிறார்கள், கான எம்ஷி மஷியஹு ஃபஹுவ கீபா. ஒருத்தர் நடந்து போகக்கூடிய நடை மாதிரி நீங்க நடந்து காட்டுறீங்க, அவன் எப்படி நடந்து போறான் பாத்தீங்களா அப்படிங்கிற வகையில சில பேர் என்ன செய்வாங்க, கொஞ்சம் கோணலா நடப்பாங்க, ஊனமா இருந்தா ஒரு மாதிரி நடப்பாங்க. இந்த மாதிரி அவன் நடக்கிற நடை மாதிரி நீங்கள் நடந்து காட்டி மற்றவங்களிடத்தில் நீங்கள் நடித்து காட்டினாலும் கூட அதுவும் புறத்தில் கட்டுப்பட்டதுதான். இந்த இடத்துல அவங்க நவவி அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் சொன்னால், நேரடியாக சொல்றதை விட இந்த நடிப்பு மூலமாக நம்ம அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுறோமா இல்லையா, இது பாரதூரமான ஒரு விஷயம் என்பதாக அறிஞர் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஏனென்று சொன்னால், சாதாரணமா பேசினா அதுல ஒரு பெரிய விளக்கம் எல்லாம் இருக்காது. நடித்து காட்டுகிற சமயத்தில் அவன் சம்பந்தப்பட்ட அந்த உருவ அமைப்பை, அதனுடைய தன்மையை தெளிவாக நாம் என்ன செய்ய முடியும், விளங்கி கொள்ள முடியும். அதனால இது ஒரு பெரிய பாரதூரமான விஷயம் என்பதாக அறிஞர் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த முதல் பகுதியில வந்து புறம் அப்படின்னு சொன்னா ரசூல்லா சொன்ன ஒரு சின்ன விளக்கம், சஹாபாக்களுக்கு கேள்வி கேட்டு ரசூல்லா அதுக்கு பதில் சொன்ன வகையில ஒரு சின்ன விளக்கம், இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன விளக்கம் அப்படிங்கிற வகையில ஒரு தெளிவான ஒரு காட்சியை புறம் சொன்னா என்னங்கிறத நம்ம என்ன செஞ்சிட்டோம், தெரிந்து கொண்டோம்.